யர்களுக்கு அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு எடுத்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீனராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னைக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது இப்போ தங்கம் வாங்குகிறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெல்லம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபிரம்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்து ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்று இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்த இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் எப்படி இருக்கு விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் ராசியை பார்க்கறதும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் திருமணத்திற்கு காலம் வந்துடுத்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டு கண்டிப்பாக திருமண வாக்கியம் அமை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு திருமணம் காதல் திருமணமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் அஞ்சாம் இடத்துலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஏது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்துல ராகு பகவானும் இருக்க செவ்வாய் பகவானும் ராசிநாதனும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் உழைப்பில் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பார் அதன் மூலியமாக பார்த்தோன்னா நிறைய அலைச்சல் இருக்கும் தேவையற்ற அலைச்சல்கள் இருக்கும் வெய்ய காலம் வேறு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உடல் சூடு தேகமாக இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பார்த்தேன்னா பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது சூரியன் சுக்கிரன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் தொழிலில் பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பார்த்தவர் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே இந்த வாரம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சந்திர மங்கள யோகம் அமைகிறது ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலையும் ராசியின் அதிபதி அஞ்சாம் இடத்திலும் இருக்கிறதுனால அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் அதனால் கவலைப்படவே தேவையில்லை வெளிநாடு போய் படிக்கணும்னா நல்லபடியாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் பதவி புகழந்தஸ்து கௌரவம்லாம் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிற ஆறாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருந்து புதிய வேலை கிடைக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர ஆறாம் இடத்துல எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த கிருச்சிக ராசிக்காரர்கள் சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து டாக்டர்ஸு ரத்த வங்கியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போல ஒன்பதாம் அதிபதி பதினொன்று ஐம்பதுக்கு பதினொன்றில் இருக்கிறதும் குருவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக குருமங் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமைகிறதுனால நிச்சயமாக திருமணப் பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த திருமணப் பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியத்தினால் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பகவான் போகிற சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் போகிறது சந்திராஷ்டம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க புதிய முடிவு எடுக்க வேண்டாம் வெளியூர் வலிமையான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் பதினொன்னாந்தேதியிலிருந்து தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தை முடிஞ்சவர்களும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி போய் தான் ஆகணும்னா சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை பண்ணிட்டு போகிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரம் விரச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாரம் ஏன்னா குரு பயிற்சி ஆனதுலேருந்தே நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது மாங்காடு அம்மன் கோவில் போய்ட்டு அங்கே எலுமிச்சம்மழை மாலை ஒன்று போட்டு வாங்கோம் அம்மன் கோவிலில் எல்லாம் மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து அங்கே கொடுத்துட்டு வாங்கும் உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் வரும்